வந்து என்ன சொல்கிறேன்னா, ராஜநிலையில் எப்படி வாகன எண்கள் அமைக்கிறது, எப்படி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற வாகன எண்களுடைய வரம் என்ன, உங்கள் வீட்டில் வண்டி இருந்துச்சுன்னா என்ன பலன் கொடுக்கும், டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் இல்லை லாரி, வேனு, மகேந்திரா வேனு இல்லை கேப்ஸு, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, ஆட்டோ, உங்களுடைய வெஹிக்கிள் வண்டியில் இல்லை டிராக்டரு, எந்த வண்டி இருந்தாலும் சரி, நீங்கள் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற வண்டி எதாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் இடத்துல என்ன வண்டி நம்பர் இருக்குது, அதாவது உங்கள்கிட்ட என்ன வரத்தோட அந்த வண்டி நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த வண்டி ஒரு நன்மை செய்யும். அந்த காலத்தில் இந்த காலத்தில் தான் சார் வண்டி two wheeler, car, auto, van, cab எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம், டிராவல்ஸில் எல்லாமே நம்ம எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் வாகனம்னு சொன்னால் காளை தான், மாடு தாங்கிறேன், வண்டி தாங்கிறேன். அதாவது வண்டி மாடு கட்டி தான் நம்ம அழைச்சிட்டு போவோம். அந்த வண்டி மாட்டுக்கு நம்பர் கிடையாது. அந்த நம்பருக்கு பதில் காளை மாட்டுக்கு ஒன்று செய்வோம், ஒன்று கட்டுவோம். யாருக்கு ஏதாவது தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். எல்லா காளை மாட்டு கழுத்துலையும் சங்கு கட்டுவோம், சங்கு மணியும் கட்டுவோம். ஏன் கட்டுறாங்கன்னு யாருக்கா தெரியுமா? இந்த சங்கு மணி அப்படிங்கிறது வந்து பெருமாளுடைய அம்சம். இந்த சங்கு மணிங்கிறது குலதெய்வத்தினுடைய அம்சம். நம்ம எங்க போனாலும் இந்த வண்டி மாடு ஆக்சிடென்ட் ஆகாம வீடு வந்து சேரணும்னு சங்கு மணியும், இந்த மணி அடிக்கிறது வந்து மணிங்கிறது வந்து குலதெய்வத்தினுடைய அம்சம்.